சற்று முன் வெளியான தகவல், Pension வாங்குவோருக்கு சிறப்பு முகாம், எல்லா பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. அது சொல்லிதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. Pension வாங்குவோருக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை நடத்தியுள்ளது. ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை சார்பாக ஜெய்ப்பூரில் ஓய்வூதியதாரர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஜெய்ப்பூரில் உள்ள மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் நல சங்கத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஓய்வூதியதாரர்கள் நலனை மேம்படுத்துவதற்கான அரசின் முயற்சிகள் குறித்து ஓய்வூதியதாரர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. பவிஷ்யா ஒருங்கிணைந்த ஓய்வூதியதாரர்கள் தளம் சிபிஎன் கிராம்ஸ் ஓய்வூதிய குறைதீர்ப்பு முகாம், துறையின் அழைப்பு மைய செயல்பாடுகள், அனுபவ் விருது பெற்றவர்கள், இணைய கருத்தரங்கு தொடர், டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம், முக அங்கீகாரம், ஓய்வூதியதாரர்களுக்கான சுகாதார பாதுகாப்பு மற்றும் ஓய்வூதிய கொள்கை தொடர்பான பிரச்சினைகள் ஆகிய விஷயங்கள் பற்றி இந்த முகாமில் விவாதிக்கப்பட்டது. ஓய்வூதியதாரர்கள் சந்திக்கும் பிரச்சினைகளை சிறப்பான முறையில் தீர்த்து வைப்பது மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் அதிகார் அதிகாரமளித்தல் போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தப்பட்டது. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் வங்கியாளர்களுக்கு ஓய்வூதிய உரிமைகள் மற்றும் செயல்முறைகள் தொடர்பான பல்வேறு விதிகள் மற்றும் நடைமுறைகள் பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதும், கொள்கை மற்றும் நடைமுறைகளில் பல்வேறு திருத்தங்கள் மூலம் அவ்வப்போது ஏற்பாடு அவ்வப்போது ஏற்படும் மாற்றங்கள் குறித்து அவர்களுக்கு எடுத்து சொல்வதும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் முதன்மையான நோக்கம் ஆகும். ஓய்வூதியதாரர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியுடன் எட்டாவது வங்கியாளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஓய்வூதியம் தொடர்பான பணிகளை கையாளும் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் அதிகாரிகள் பங்கேற்றனர். ஓய்வூதியதாரர்களின் குறைகளை களைவதற்கான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மின்னணு ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்துதல் மற்றும் முக சரிபார்ப்பு தொழில்நுட்பத்தை உபயோகித்தல் குறித்து துறையின் மூத்த அலுவலர்கள் வங்கியாளர்களுடன் கலந்துரையாடினர்.
பல்வேறு வங்கிகளின் ஓய்வூதியம் தொடர்பான பணிகளை கையாளும் மத்திய ஓய்வூதிய செயலாக்க மையங்கள் மற்றும் கள பணியாளர்களுக்கான தொடர்ச்சியான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கான எட்டாவது கருத்தரங்களாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கியின் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை மூத்த அதிகாரிகள், மத்திய அரசு ஓய்வூதியர் நல சங்க நிர்வாகிகள் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இது போன்ற அது மட்டுமல்லாமல் எட்டாவது ஊதிய குழு எதிர்பார்ப்பை விட அதிக ஊதிய உயர்வு, யாருக்கு எவ்வளவு, முழு கணக்கீடு இதோ. அதாவது மத்திய அரசு ஊழியரா நீங்கள்? உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி உள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் தெரியுமா? எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு சம்பளத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் என்பதை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவருக்கும் உள்ளது. எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களும் அறுபத்தி ஐந்து லட்ச ஓய்வூதியதாரர்களுக்கும் சம்பள உயர்வின் பலனை பெறுவார்கள். இதனை செயல்படுத்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பணிகள் தொடங்கும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது ஊதிய குழுவின் உருவாக்கத்திற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு தொடக்கத்தில் இதற்கான அறிவிப்பு வந்த நிலையில் ஏப்ரல் மாதம் குழு அமைக்கப்படும் என நம்பப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு சம்பளத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் என்பதை அறிந்து கொள்ளும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவருக்கும் உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை உயரக்கூடும் என்று ஊகிக்கப்படுகிறது. எந்த ஒரு லெவல் ஊழியர்களுக்கு எவ்வளவு ஊதிய உயர்வு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள அனைவருக்கும் காத்திருக்கிறார்கள். எட்டாவது ஊதிய குழு எப்போது அமல்படுத்தப்படும்? எட்டாவது சம்பள குழுவை அமல்படுத்துவதற்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஏப்ரல் மாதம் குழு அமைக்கப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் இது முழுமையாக செயல்படுத்தப்படலாம் என்றும் நம்பப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு அறுபத்தி ஐந்து லட்ச ஓய்வூதியதாரர்களும் சம்பள உயர்வின் பலனை பெறுவார்கள். இதை செயல்படுத்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பணிகள் தொடங்கும். பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புதிய ஊதிய குழு செயல்படுத்தப்படும். இதன்படி எட்டாவது ஊதிய குழு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்படும் என தெரிகிறது. ஏழாவது ஊதிய குழுவில் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஆக நிர்ணயிக்கப்பட்டது. மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை தீர்மானிப்பதில் ஃபிட்மென்ட் பாக்டர் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழாவது சம்பள குழுவில் ஊழியர்களின் சம்பளம் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் ஏழாயிரம் இலிருந்து பதினெட்டாயிரமாக உயர்த்தப்பட்டது. இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியத்தை கணிசமாக அதிகரித்தது. எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் பாக்டரின் மூன்று வெவ்வேறு மாத வெவ்வேறு மதிப்பீடுகள் உள்ளன. இவற்றில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி இரண்டு, இரண்டு புள்ளி எட்டு மற்றும் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ஆகியவை அடங்கும். ஃபிட்மென்ட் பாக்டர் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ஆக இருந்தால் குறைந்தபட்ச ஊதியம் பதினெட்டாயிரத்திலிருந்து ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி எண்பதாக அதிகரிக்கலாம். எட்டாவது சம்பள குழுவில் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு என்ற ஃபிட்மென்ட் பாக்டர் நிர்ணயிக்கப்பட்டால் பல்வேறு லெவல் ஊழியர்களுக்கு நல்ல ஊதிய உயர்வு இருக்கும். பியூன் உதவியாளரின் ஊதியம் பதினெட்டாயிரமிலிருந்து ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி எண்பதாக அதிகரிக்கும். கீழ் பிரிவு எழுத்தர் எல்டிசி ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, கான்ஸ்டபிள் திறமையான பணியாளர்கள் தொழில்நுட்ப பணியாளர்கள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறிலிருந்து எண்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டாக அதிகரிக்கும். எட்டாவது சம்பள குழு மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும். ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியமும் கணிசமாக உயர்வை காணும். இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு என்ற ஃபிட்மென்ட் பாக்டர் நிர்ணயிக்கப்பட்டால் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக அதிகரிக்கலாம். இது ஓய்வூதியதாரர்களின் நிதி நிலைமை வலுப்படுத்தும். இது அவர்களுக்கு நிதி பாதுகாப்பை அளிக்கும். இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாவது ஊதிய குழுவிற்கு கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்தில் மற்றும் துல்லியமான தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.